கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு நான் இதில் இருக்கிறேன். எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கிறோம், அதே மன்றத்தில் கவுன்சிலராகவும் இருந்திருக்கேன், சட்டமன்ற எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கோம். அப்படி நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். காரணம் நம்முடைய உழைப்பு, கடுமையான உழைப்பின் மூலம் தான் வந்து இன்னைக்கு தமிழகத்திலே ஒரே பெண் மாவட்ட செயலாளராக நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா மிக கடுமையான பணி. அதனால நான் என்னை அதே போல நான் தயார்படுத்தி கொண்டேன், இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஒரு எப்பவுமே சாஃப்ட் நேச்சர் தான் இருப்பேன் மேடம். எல்லாரோடையும் அன்பாக பேசக்கூடிய அளவுக்கு பப்ளிக் என்னுடைய தொகுதியில் உள்ள மக்கள்கிட்டலாம் ரொம்ப நல்லா இருப்பேன். பட் மாவட்ட செயலாளர்ன்ற வரும்போது அதுக்கேற்றாற்போல் நான் என்னை பட்டை தீட்டிக் கொண்டேன்னு தான் சொல்லணும். என்னை நான் தயார்படுத்தி கொண்டேன்னு சொல்லணும். நம்ம மொத மொதல் மாவட்ட செயலாளருக்கும் நிறைய நேரம் நான் கண்ணாடி முன்னால் நின்றுருக்கேன். ஏன்னா நம்ம தைரியப்படுத்திக்கணும், எப்படி பேசணும், எப்படி இருக்கணுன்ற மாதிரி அந்த அளவுக்கு நான் தயார்படுத்தி கொண்டு இப்போ வந்து நம்முடைய எங்களுடைய கழக தலைவர் தளபதியாருடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதாக, உத்தரவை நிறைவேற்றுவதாக, முதல் முதல் நிறைவேற்றுவதாக பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறேன் என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்வேன். அதனால எல்லா பெண்களும் நம்ம அதே மாதிரி தான். என்ன நானும் சந்தித்த நிறைய பிரச்சனைகள் உண்டு, நிறைய தோல்விகள் உண்டு, பிரச்சனைகள் எல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் மீறி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதே போல் ஒவ்வொருத்தரும் நீங்கள் அந்த மாதிரி எதையும் கண்டு துவண்டு விடாமல் தைரியமாக நீங்கள் மீறி வந்துட வேண்டும், ஒவ்வொருத்தரும் சாதிக்க வேண்டும் என்று மட்டும் நான் பெண்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். க ஒரு செய்தி கூட கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி போடுறாங்க, மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் ஓய்வு அப்படின்னு. அதில் என் பேரும் இருந்துச்சு. எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, அவங்கெல்லாம் எழுபது எழுபத்தஞ்சு எண்பது. அப்போ பாருங்க, லேடின்னு தானே எழுதுறாங்க. நான் ஒன்றுமே சொல்ல கண்டுக்கவே இல்லை, அது ஒரு பொருட்டாவே இல்லை. அதனால தான் நம்ம வெற்றி பெற முடியுது, அவ்வளோதான். அதனால அது மாதிரி நம்ம பத்திரிகையாளருக்கும் உங்களுக்கு நிறுவனங்களிலிருந்து உள்ள ப்ரெஷர் தெரியும், நிறைய எல்லாமே நமக்கு அறிஞ்சவங்க தான். பொலிட்டிக்கலில் இருக்கிறதுனால நாங்கள் உங்களுடைய நிலைமையும் நன்கு அறிவோம். நம்ம யாருக்கிட்டையும் எதுவும் பேசவும் முடியாது. ஏன்னா சில உரிமையாளருக்கு இருக்குது, சில பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் தாண்டி தான் அதில் வந்து ஜெயிக்க வேண்டியது இருக்குதுன்றதும் நாங்கள் நல்ல முறையில் அறிவோம். அதே போல் இந்த பெண்களுடைய எவ்வளவோ சட்டம் மேடம் சொன்னாங்க, ஜட்ஜு மேடம் சொன்னாங்க, எவ்வளோ சட்டம் கொண்டு வந்தாலும் திட்டம் கொண்டு வந்தாலும் ஒட்டுமொத்த சமூக மாற்றம் வரும்போது தான் நிச்சயமாக அதை நம்ம மாற்ற முடியும். இன்னைக்கு வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, சொத்து கொடுக்கறதுக்கும் பாதி அளவுக்கு ஒத்துருக்காங்கன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன் மேடம். ஏன்னா இன்னும் சட்டம் இருக்கு, வேற வழி இல்லை. அந்த லேடி, அந்த பெண் வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டான்னு அவளுக்கு கொடுத்தாகும் அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அதுபோல நிச்சயமா அந்த பெண்களை ஒடு ஒடுக்குவது, எல்லா இடத்தையும் கூட அவங்கள தலையெடுக்க விடாம வைப்பது அப்படின்றலாம் நிச்சயமா மாறும் நாள் ஒரு நாள் வாரும். நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நம்ம அது போல empowered women, empower the women, அதை மட்டும் நம்ம எல்லாருமே இங்கே இருக்கிற ஐந்து பேருமே மட்டுமல்லாமல் உங்களை அத்துணை பேரும் மனசுல வச்சுக்கணும். ஒரு நிலைக்கு முன்னேற்றம் வந்துட்டோமா நம்ம நிச்சயமா நிறைய பெண்கள் அந்த நிலைக்கு ஏற்றி விடணும், நம்ம தூக்கி அவங்கள கை தூக்கி விடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம செயல்படுவோம் என்பது மட்டும் கூறிக்கொண்டு, அதுபோல் என்னுடைய ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி, அது எனக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் என் பிள்ளையை வளர்த்ததுல எங்கள் மாமியார் தான். மாமியார் என்னுடைய தங்கை, கொழுந்தனார் ஒய்ஃப் எல்லாமே. அதனால் நான் ரொம்ப ஃப்ரீயாக ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஊருக்கு உழைக்கிறதுக்குள்ள ட்ராவல் பண்ணதுனால இந்த அளவுக்கு சாதிக்க முடிச்சது அப்படின்னு ஒரு காரணம். நான் நிறைய பேருக்கு அது அமையாமல் போகிறதுனால அவங்க டிஸ்கன்டினியூ ஆகிறாங்க. பட் அந்த ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் என்னுடைய மட்டும் கூறிக்கொண்டு, மேடம் சொல்கிறது போல் மேடம் ரொம்ப தெளிவாக அழகாக பேசினாங்க. இன்னும் ட்ரெண்டியாக இருக்கிற ஃபேஷனாக இருக்கேன்னு சொல்கிறதுல நான் பொதுவாக பெண்களை சொல்லுவேன், அந்த வார்த்தைக்கே போகாத, உன்னை போக பொருள் ஆக்குறாங்கன்னு சொல்லுவேன். நம்ம வந்து நாங்கள் போக பொருள் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒன்றும் போதை பொருள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பொருளாக நினைக்கிறீங்க, we are not your அசட்லாம் சொல்கிறோம். பட் அந்த வார்த்தைகள் ஃபேஷன் ட்ரெண்டியெல்லாம் மறுபடியும் நம்மளை அதை நோக்கி தான் கொண்டு போகுது அப்படின்றத நம்ம நிறைய பெண்களுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே ஆடை வந்து நமக்கு ஒரு ரொம்ப டீசெண்டாக இருக்கணும், அது நமக்கு ஒரு தொல்லையாக இருக்கக்கூடாது, எந்த பணி செய்யறதுக்கும் தொல்லையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆடையை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நான் அது போல் நம்ம பெரியார் சொன்னது போல் ஆயுத பயிற்சி பெறக்கூடிய அளவுக்கு மேடம் சொன்னாங்க, ஹெல்த் ரொம்ப முக்கியம், கட்டாயம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், கட்டாயம் வாக்கிங் போகணும். நிறைய பெண்கள் அவர் போயிட்டாரு நான் போகலன்பாங்க, கடைசியில் இந்த அம்மா அவருக்கு முன்னால் மேலே போய் சேர்ந்துடும். அதனால கட்டாய பெண்களுக்கும் உடற்பயிற்சி தேவமா நம்மளும் நம்ம வலிமை உள்ளவர்களா ஆக்கிட வேண்டும். வலிமை உள்ளவர்களா இருந்தால் தான் இந்த மாதிரி ஃபீல்டுலலாம் நேரம் காலம் போதாது நீங்கள்லாம் உழைப்பீங்க, உங்களுக்கு எந்த நேரமும் கிடையாது இல்லையா? அதனால நிச்சயமா நீங்க உங்களை நீங்களே உங்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல ஒரு வலிமையானவர்களா நீங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நம்முடைய தலைவர் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பாலி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தை, பெண்கள் தான் சமூக முன்னேற்றத்திற்கான காரணி. பெண் சமுதாயம் முன்னேறும் போதுதான் தமிழ் சமுதாயமே முன்னேறும். அதே போல பாலின சமத்துவம் இல்லாமல் மாநில சமத்துவமே இல்லை அப்படின்றது உறுதி. நிச்சயமா பாலின சமத்துவம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் மாநில சமத்துவம் வரும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி மகளிர் தின வாழ்த்துக்கள். அத்தனை பேரும் அடுத்த முறை சந்திக்கும் போது இன்னும் நாம் ஒருபடி வெற்றிப்படியில் ஏறி இருப்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி மேடம். இந்த கோரிக்கை அப்படியே நீங்க நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா ஆஹ்.
நேரம் சந்திக்கும் போது சொன்னாங்க, குழந்தைகள் காப்பகம் வேணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து வெளியூர்லேருந்து வர பத்திரிக்கை தங்குற விடுதி வேணும். நிச்சயமாக நான் இதை துறை அலுவலருடன் ஆலோசனை செய்து நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உங்களுக்கு நல்ல முடிவு தருகிறேன், நல்ல ஒரு செய்தியை தருகிறேன். நன்றி.
ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் நான் மேடம் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். டெஸ்டிடியூட் உமன், இங்கே நிறைய வந்து சிங்கிள் விமன்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி, ஒரு ப்ரொடெக்ஷன், அவங்க அதாவது இன்டர்நேஷ்னல் லெவல்லையே வந்து நீங்கள் விடோஸாக இருந்தால் அவங்களுக்குன்னு ஸ்கீம்ஸை கவர்மெண்ட் ஃப்ரேம் பண்ணும், பாலிசிஸ்லாம் வைப்பாங்க. டெஸ்டிடியூட் உமன்ஸ் அப்படின்னு வரும்போது அது லிஸ்ட்லேயே வராது, அது கணக்குலேயும் எடுத்துக்கொள்ளப்படாது. அவங்களுக்காக வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெல்ஃபேர் போர்டோ ஏதோ வைக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சேன். அடுத்த ஒரு வாரத்திலேயே வந்து அதை வந்து அவங்க அமைச்சாங்க. அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி, அதனால இந்த கோரிக்கையும் நிறைவேறும். பாரதி தைரியமா இருக்கலாம்.
நன்றி மேம், அவங்களும் உறுதிப்படுத்திட்டாங்க.
இல்ல, நான் என் அனுபவத்தை சொன்னேன், இது வேற, அது வேற.
பொதுவாகவே இப்படியான ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நன்றி உரை அப்படின்றது வந்து ஒரு சடங்குக்காக தான் சொல்றதா, ஆனா நன்றி உரை.